நேத்து வெள்ளிக்கிழமை காலையில எழுந்த உடனே வாசல் கோலம் போட்டுட்டு நிறைய பார்சல் பெண்டிங் வேலை இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு முதல் நாளும் கொஞ்சம் பர்சனல் வேலையா வெளியில போகிற மாதிரி ஆயிருச்சு. சோ நிறைய பெண்டிங் நின்னுருச்சு. நிறைய ஆர்டர்ஸ் வரும்போது பேட்ச் வைஸா தான் அனுப்பிட்டு இருக்கோம். அதனால ஒரு ரெண்டு நாள் லேட் ஆனா கூட கொஞ்சம் பொறுமையா இருங்க. ப்ராடக்ட் வரலன்னு திரும்ப திரும்ப கால் பண்ணாதீங்க. கொடுத்திருக்கிற ட்ராக்கிங் ஐடியில நீங்களே ட்ராக் பண்ணி பார்க்கலாம். டிரான்சிட்ல இருக்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கிடைச்ச கொஞ்ச நேரத்துல டொமேட்டோ ரைஸ் ரெடி பண்ணி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் துவையல் ரெடி பண்ணி வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை காலையில பூஜை பண்ண முடியல. இந்த வேலை எல்லாம் முடிச்சிட்டு வெளியில போனா ஹஸ்பண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எதிரிலேயே சிவபெருமான், நான் எல்லா இடத்துலயுமே இருப்பேன், இங்கே நீ வந்து என்ன கும்பிட்டுக்கோன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சோ அவருக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சாரீஸ் எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருந்துச்சு. சோ அதெல்லாம் போட்டோ எடுத்துட்டு கொஞ்சம் வீடியோஸும் எடுத்துட்டு ஈவினிங் தான் பூவெல்லாம் மாத்தி பூஜையை பண்ணிருந்தேன். இப்ப எல்லாம் விடியற மாதிரி தான் இருக்கு. எப்படி நாள் போகுதுன்னே தெரியல. அதுக்குள்ள நைட் ஆயிருது. காலையில முடியலனாலும் ஈவினிங் கண்டிப்பா விளக்கேத்தி வச்சு தூபம் எல்லாம் போட்டு விட்டுருவேன். இல்லைன்னா ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தீப தூப வாசனைகளோட லக்ஷ்மி பாடல், முருகன் பாடல் இதெல்லாமே கேட்டாலே அன்னைக்கு நாள்ல எவ்வளவு டயர்ட்னஸ் இருந்தாலும் எல்லாமே பறந்து போயிடும். ஃபுல் பாசிட்டிவாவும் இருக்கும்.